குடும்பத்தாரும் பிள்ளைங்களும் நமது குப்பை மாரியம்மன் அருள் பெற்று பல்லாண்டு வாழ்க வாழ்த்துகிறோம். அவங்கவுங்க கையில உள்ளதை உண்டியில போடுங்க. நமது மாரியம்மன் திருவிழாவில் அவரவர்கள் கையில் உள்ளதை உண்டியில் போடும்படி கேட்டுக்கொள்கின்றோம். எனக்கென காசு போடலாம்,
காலில் விழுந்துரு பாரு, எட்டி போ.
பசு மாடுகள் கொண்டு வந்து விடலாம். அதனால் கிராமத்தில் உள்ள பக்தர்கள், மாரியம்மன் பக்தர்கள் தாய்மார்கள் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்க அனைவரும் மாரியம்மனுடைய சன்னதிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
மச்சான், அவன் யாரு அந்த பொம்பளை?
யாரு?
அந்த பொம்பளை. அட உக்கால, உனக்கு தெரியலையா?
இல்ல, ஒரு அளவு வேஷம் கீஷம் ஏதோ வேஷம் போட்டிருக்கேன்.
சித்தப்பா, யார் சித்தப்பா?
தெரியலப்பா.
டேய், டேய், இரு.
சங்கர் மாமா.
மாமா, அந்த பொம்பளை மாலை போட்டுது, அது யாரு மாமா?
அவன் சங்கர் மாமா. பொறுமையா, பொறுமையா போகணும், பொறுமையா, பொறுமையா. கும்பலா வரட்டு, நெடுக்க வருது பாரு. இல்ல, சொல்றானு இப்ப கூழ் கூட ஊத்தாதாங்கிறானு.
தெருவுக்கு ரெண்டு போனா போறாங்க, அட்வான்ஸ் பண்றாங்க. தெருவுக்கு ரெண்டு போனா போறாங்க. அப்புறம் போறாங்க.
அழகு கால் பூட்டு அளவு பெரிய அழகு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கிராமத்தில் உள்ள மாரியம்மன் பக்தர்கள் எல்லாம் வந்து அழகு போட்டுக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அக்னி சட்டி தூக்கும் தாய்மார்கள் எல்லாம் ரெடியா இருக்கணும். நமது திருக்கோயிலூர் பணமுடியை சேர்ந்த திருப்பதி ராமகிருஷ்ணன்.
டேய் ஏய் சைடில் பாப்பா தம்பி, இங்க பிடிக்காத அங்க போய் நிக்கிறானுவா. ஏய் சைடுல ஒரு ஆள் நில்லுங்கடா, அப்படி லைட்டா நில்லுங்கடா.
Hello hello.
இங்கே பார், இங்கே பார்.
சொன்னா தானே தெரியும், சொல்லலாம் எப்படி தெரியும்? தெரியாதுதான். நாங்களாம் 9 பிள்ளைய பார்த்தோம், நீங்க தானே பார்த்தீங்க, நீங்க தான் சொல்லணும்ப்பா.
இடையில யாரு இங்கே உட்காந்து?
இராமா. புடவைடா.
அப்படியே உள்ள இருங்க.
சாமி, சாமி. கும்பிடு, கும்பிடு.
யார் கோயிலில் பூஜை?
இந்த உள்ள இருக்கு.
கீழே கொஞ்சம் மாதிரி நில்லுங்க. கீழே கொஞ்சம் மாதிரி.
நீங்க ரொம்ப க்ளோஸ்ல எடுங்க.
அப்படியே, அப்படியே.
இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம், அப்பதான் ஃபுல்லா தெரியும் எல்லாம். சாமியோட தெரியும்.
அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா, காட்டு எடையார் பாளையம், திருக்கோயிலூர் பக்கத்தில் இருக்குது, கள்ளக்குறிச்சி மாவட்டம். இந்த காட்டு எடையாரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூழ் ஊற்றும் திருவிழா நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த வீடியோ தான் வீடியோ வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அந்த வீடியோ போட்டிருக்கேன். எங்கள் ஃப்ரெண்டு வந்து கலை பெருமாள் அந்த ஊரில் இருக்காரு. அவர் வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருக்காரு. அந்த வீடியோவில் போடுறேன், பாருங்கள். எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். பார்த்தீங்கன்னா, அதாவது வேல் குத்திட்டு வந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, உரல்ல வந்து எண்ணெய் ஆட்டுறது போல் செக்கில் சுற்றிட்டு வந்திருக்காங்க. அப்படி நல்லா சூப்பராக அருமையாக அந்த திருவிழா நடத்தியிருக்காங்க. அந்த ஊர் மக்களுக்கும் ஊரில் உள்ள அத்தனை பேருக்குமே சொல்கிற நன்றி வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். நல்லா முருகருடைய விசேஷம் பண்ணி கூட அப்படி தான் செய்வாங்க. வேல் குத்துறது, அலகு குத்துறது, அடுத்தது முதுகில் வந்து கொக்கியெல்லாம் போட்டுக்கிட்டு சுற்றி வர்றது, செக்கு எண்ணெய் ஆட்டுறது, அப்படி நல்லா ஒரு விசேஷமாக செய்வாங்க. அதே போல் இந்த மாரியம்மன் பண்டிகைக்கு செய்திருக்காங்க. காட்டெடையார் பாளையம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருக்கோவிலூர் பக்கத்தில் இந்த ஊர் இருக்குது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா, அந்த தீச்சட்டி எடுத்த வீடியோலாம் வரல, எடுக்க முடியல. தீச்சட்டி எடுத்த வீடியோலாம் வரல, இன்னும் சில வீடியோலாம் வரல. இது முடிஞ்ச அளவுக்கு எடுத்த வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இது காட்டெடையார், திருக்கோவிலூர் பக்கம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இல்லாட்டி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி, பாய்.